Second round in Start Music Season 5 என்ன பாட சொல்லாதே.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
சோ ஈச் டீமுக்கு ரெண்டு ரெண்டு பாட்டு, உங்களுக்கு ரெண்டு பாட்டு, உங்களுக்கு ரெண்டு பாட்டு.
ஓகே,
எந்த டீம் வந்து ரெண்டுக்கு அதிகமான பாடல்கள் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ரவுண்டோட வினர்ஸ். அண்ட் அவங்களுக்காக லக்கி ரூம்ல காத்துட்டு இருக்கும் பிரைஸ் மணி 25,000 ருபீஸா. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ரொடியூசர் டீம் கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். யாரு ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிக்க போறீங்க? எந்த மூணு பேர் இங்க வந்து நடிக்க போறீங்க?
திவ்யா ஹெட்செட் போட்டுப்பாங்க. நாங்க வந்து மூணு பேரும் பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்றோம்.
ப்ளீஸ் வாங்க. மூணு பேருமே அவங்க பாடுற பாட்டுக்கு அட் அ டைம் ஆக்டிங் பண்ணணும். அவங்க யாரை வேணாலும் அவங்க நோட் பண்ணி அதை வந்து கண்டுபிடிச்சுப்பாங்க. பட் உங்களோட மூணு பேருமே நீங்க வந்து அந்த பாட்டுக்கான ஆக்டிங்கை நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாஞ்சில், உங்க வாய் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகும். உங்களால இந்த டீம் டிஸ்குவாலிஃபை ஆகுற மாதிரி பண்ணிடாது.
ஆகாதுங்க.
Actors ready, singers ready. மேடம்கான முதலாவது சாங் என்ன பாட சொல்லாத சுற்று இதோ.
தாலியே தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி. தாம்பூலம் தேவையில்லை, நீதான் என் சரிபாதி.
தாலியே
உறவோடு பிறந்தது பிறந்தது, உசுரோடு கலந்தது கலந்து, மாமா மாமா நீதான் நீதானே. அடி சிறுக்கி நீதான் என் மனசுக்குள்ள உன்னை கிறுக்கி.
சூப்பர் மேடம், வேற மாதிரி இருக்கீங்க மேடம் நீங்க. ஓகே சார், முதலாவது பாயிண்ட் வந்து டீம் ப்ரொடியூசர்ஸ் எடுத்துட்டாங்க. இப்போ இரண்டாவது பாடலுக்கு போக போறோம். உங்களுக்கான இரண்டாவது சாங் இன் என்ன பாட சொல்லாத இதோ.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
கண் கண் கண்ணை கிள்ளி
இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போன, கிதாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போன.
கண் பூ
இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த.
கிள்றது
இவன் முந்தான என் மோந்து நாம புடிச்சு நடந்த.
கிள்ளி கிள்ளி கிள்றது
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
டான்ஸ் ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்
இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா, கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
கண்ணே பெண்ணே
இவ கழுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
Two ladies side please.
Ameer sir ஆடுவார்ல,
நானும் எவ்வளவு ட்ரை பண்ணேன்.
அவரு பாட்டே மாத்திட்டாருங்க.
என்னதான் சார் எனக்கு எல்லாம் ஓகே சார், இப்படி காட்டி ஏதோ இங்க என்னமோ பண்றீங்களே, அது என்ன?
எறும்பு கட்டெரும்பு கண்ணான்னு சொல்ல ட்ரை பண்ணேன்.
ஓ, கட்டெரும்பு. சார் கீழ இருந்து ஏதோ அள்ளிட்டே இருந்தீங்களே சார், அது என்ன சார்?
அதாங்க கட்டெரும்பு நான் கையில ட்ரை பண்ணதான் அவங்க கிள்றதா நினைச்சுக்கிட்டாங்க.
ஆ, ஓ, அது பல்லி பூரா தேல்லாம் இருக்க முடியாது, கட்டெரும்பா தான்.
கட்டெரும்பு ஓடி வரும் இல்லையா? ஆமா, கட்டெரும்பா தான் இருக்கும்.
ஓகே Okay okay madam.
ஆனா இவ்வளவு இல்ல இல்ல இவ்வளவு ரிஸ்கான அது மட்டும் நான் தானே பண்ணேன்.
கண்
அது நான் தானே பண்ணேன்.
கண் வெட்டி. Oh okay okay, second word.
அதெல்லாம் நான் பண்ணிட்டேன், அதுவே கண்டுபிடிக்கல.
அதானா அது ரொம்ப நேரமா இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தீங்களே. ஓகே, ஐயோ
தனித்தீவு பொண்ணா?
ஹலோ,
எப்பேற்பட்ட ஆக்டர்ஸ் நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்கன்னு யோசிச்சுக்கோங்க மேடம். ஓகே, அப்படிப்பட்ட அமேசிங் ஆக்டர்ஸ் 1 out of 2 எடுத்திருக்கீங்க. Well done, thank you very much. வாங்க.
இம்ப்ரூவ்மெண்ட் தான், இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
சோ இதே தான் வந்து நம்ம இப்போ ஆக்டர் ஸ்ட்ரீமோட பண்ண போறோம். சோ இதுல ஒருத்தவங்க ஹெட்போன்ஸ் மாட்டிக்க போறீங்க, பாக்கி 2 பேர் இங்க வந்து நடிக்க போறீங்க. சோ யார் ஹெட்போன்ஸ் மாட்டுறீங்க, யார் வர போறீங்க?
நான் ஹெட்போன் மாட்டிக்கிறேன்.
நீங்க ஹெட்போன் மாட்டுறீங்க, 2 பேருமே நடிக்க வராங்க. Come on my dear. நீங்க இப்ப 2 out of 2 points எடுத்தீங்கன்னா தான் நீங்க இந்த ரவுண்ட ஜெயிக்க முடியும். ஓகே, 1-1னா நாங்க டை பிரேக்கர் ஒண்ணு பண்ணுவோம் சார்.
1-1 எடுத்துட்டேன் நான்.
ஓகே, உங்களுக்கான என்ன பாட சொல்லாத சுற்றோட முதலாவது பாடல் இதோ.
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்ததே இல்ல, உசரம் பார்த்து வானம் கூட குறுக்கமே இல்ல.
உன்னை பார்த்த நீ நான்
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்ததே இல்ல, என் உசுரம் பார்த்து வானம் கூட குறுக்கமே இல்ல.
நான் நீ அவளை பார்க்கல, நான் உன்னை பார்க்காத பார்க்காத.
அன்னை போல வந்தவனே கேட்கும் முன்னே தந்தவனே, சாமி போல வந்தவனே நல்ல உள்ள கொண்டவனே, என் ஒட்டு மொத்த சன்மத்துக்கும் சொந்தம் நீதானே.
ஒண்ணு நான் ஒன்னா ஒன்னா நான் ஒன்ன ஒன்ன
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்ததே இல்ல, உசுரம் பார்த்து
சொல்லி தொலையண்டா
முனிவர் முனிவர்
வானம் கூட குறுக்கமே இல்ல. சாமி போல வந்தவனே கேட்கும் முன்னே தந்தவனே,
சாமி சாமி கண்ணில்ல கண்ணில்ல
அவங்க நல்லா சொல்றாங்க.
என் பங்காளி நல்லவனே நல்ல உள்ள கொண்டவன், என் ஒட்டு மொத்த
டிவி டிவி
அவங்க பாவம் என் படம்னு இருக்கானுங்க.
சன்மத்துக்கும் சொந்தம் நீதானே.
அவங்க பாரு
பார்த்ததில்ல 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 பார்த்ததில்ல.
உன்னை போல ஒருத்தர நான் பார்த்ததே இல்ல, என் உசரம் பார்த்து வானம் கூட பொருத்தமே இல்ல.
உன்ன போல பொண்ண பார்த்ததில்ல, உன்ன போல ஒரு பொண்ண நான் பார்த்ததில்ல,
ஏன் சொல்லிட்டாரு.
என்ன பாட்டு பாட சொல்லுங்க.
உன்ன போல பொண்ண ஒண்ணு நானும் தான் பார்த்ததில்ல.
தப்பு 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 பிரியங்கா, அவ்வளவுதான்.
நிகிலா மேடம், நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இது என் படம், என்னோட படம்.
என்னோட படம்,
அங்க நின்னு என்ன படம்?
என்னப்பா ஒரே குழப்பமா இருக்கு.
இரிட்டேட் ஆகுது. ஏய் சும்மா இருக்கிற பொண்ணு அப்படி சொல்ல வைக்கிறடா நீ.
எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க பாத்தியா?
ஆமா.
சும்மா
ஏய், இது அவங்க படம், அவங்க அவங்க அவங்களோட படம், அவங்க நடிச்ச படம்.
How do I tell you?
Out. Madam Sasikumar sir தானே?
அதான் டாடி.
என்னடா Star பிளேயர், என்னடா Star பிளேயர்? அங்க பாரு, ரெண்டு பேர் டென்ஷன் ஆகுற அளவுக்கு நீ வந்து இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்க. பட் இன்னும் ஒரு Song இருக்கு, அந்த பாட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஸ்டைல வந்து முடியும். அதை நீங்க நல்லபடியாக பண்ணுவீங்க என்ற நம்பிக்கொண்டு மறுபடியும் யோகி அவர்களே மாட்டிக்கொள்ளவும். உங்களுக்கான செகண்ட் Song நீ என்ன பாட சொல்லாத இதோ.
Aha, what a beautiful song.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா.
பாம்பு
வாய்ப்பே இல்ல.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா.
கரும்பு கரும்பு கரும்பு. பாக்ஸிங் பாக்ஸிங்.
கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமையா,
அடி அடி அடி, சண்டை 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 சண்டை
அடடடடடட, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க?
நீ ரெண்டு முழத்துல பாய போட வச்சா தள்ளி போடலையே, ரெண்டு முழத்துல
சண்டை கோழி கோழி.
அடுத்த லைனை கேளுங்களா, வந்தா தெரியாது.
பாய போடையா, சண்டை
கொஞ்ச நேரம் நின்னு கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் நின்னு கொல்லையா.
ஐயா கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா.
லவ்லி. இப்ப ரெண்டு டீம்ஸுமே வந்துட்டு 1 1 பாயிண்ட் எடுத்திருக்கிறீங்க. சோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, இப்போ யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும் இல்லையா? சோ இந்த ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இப்ப என்ன பண்ண போறோம், நான் வந்து ஒரு படத்தோட பேரு சொல்லுவேன். அந்த படத்துல இருந்து நீங்க யாரு வேணாலும் எந்த பாட்டு வேணாலும் பசர் அழுத்தி என்கிட்ட வந்து பாடி காட்டலாம். கரெக்டான ஆன்சர் சொன்னீங்கன்னா பாயிண்ட், ராங் ஆன்சர் இல்லாட்டி ஆன்சரே சொல்லனா ஆட்டோமேட்டிக்கா ஆப்போசிட் டீமுக்கு அந்த பாயிண்ட் போயிடும்.
ஓகே.
உங்களுக்கான டை பிரேக்கர் சாங் நான் சொல்ல போற படத்தோட பேர் லேட்டஸ்டா தமிழ்ல வந்த நம்ம மாரி செல்வராஜ் சார் இயக்கிய வாழை படம். Yes, and the answer is
யாராவது பாடுங்க கூட சேர்ந்து.
தென்கிழக்கு தேன் சிட்டு செம்பருத்தி பூ மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
producer madam வாழ்க. And the winner of என்ன பாட சொல்லாத ப்ரொடியூசர் டீம். இவ்ளோ பாட்டு இருந்தும் இந்த பாட்டு இப்போ நீங்க பாடினதுக்கான ரீசன்?
இதில் வந்து நிறைய க்யூட்டான குட்டி குட்டி விஷயங்கள் இருக்கும்.
விஷுவலா
அந்த விஷுவல்லாம் பார்க்கும்போது நான் வந்து மிஸ் பண்ண மாரியோட சைல்டுஹுட்டை நான் நேரில் பார்க்குற மாதிரி ஃபீல் பண்ணுவேன்.
ஆஹா,
ஸோ அதனால.
வா வா.
ஸ்வீட் லவ்லி.
இல்ல, நாங்க ஷூட் பண்ணும்போது இந்த பாட்டு இல்ல, நாங்க வேற ஏதோ நினைச்சு நடிச்சுக்கிட்டு இருந்தோமா.
ஆ ஆ
கடைசி வந்து சாங் ரிலீஸ் அன்னைக்கு வந்து தான் இந்த பாட்டு கேட்குறோம். ஓ, இதுக்கு தான் நம்ம இவ்வளோ நடிச்சிருக்கோமோ, இது இந்த பாட்டு நினைச்சு இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாமோன்னு தோணுது சத்தியமா.
ஆ
ஆக்சுவலி ஃபுல்லாமே மாண்டேஜ் சாங்ஸ் தான்.
ஆ
மாண்டேஜ் தான் ஃபுல்லாவே.
இந்த அமேசிங் பாட்டு கண்டுபிடிச்ச ப்ரொடியூசர் டீம் வாழ்த்துக்கள். நீங்க தான் லக்கி ரூம்குள்ள போக போறீங்க.